வணக்கம். திடீரென நேராக ஆளுநர் மாளிகைக்கு வண்டியை விட்ட முதலமைச்சர் stalin aalunar rn Ravi அவர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து ஆளும் திமுக தரப்பிற்கும் ஆளுநர் தரப்பிற்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக இந்த மோதல் போக்கு அதிகரித்துள்ளது. காரணம், தமிழக அரசு சார்பில் அனுப்பப்பட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் aalunar rn Ravi அவர்கள் கிடப்பில் போட்டதாக கூறப்பட்டது. அந்த வகையில் தமிழக aalunar rn Ravi அவர்களுக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கின் தீர்ப்பில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க aalunar rn Ravi அவர்கள் தாமதப்படுத்தியது குறித்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மேலும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக வந்த மசோதாக்களை திருப்பி அனுப்பிவிட்டு மீண்டும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அந்த மசோதாக்கள் மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது என அரசியலமைப்பின் இருநூறாவது பிரிவை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் aalunar rn Ravi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் அழைத்து சுமூகமாக பேசியதற்கு தீர்வு காண வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி கடந்த பத்து நாட்களுக்கு முன்பே இந்த விவகாரம் குறித்து விவாதிப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு aalunar rn Ravi அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அப்போது தமிழகத்தில் மழைவெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருந்ததால் அதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியாக இருந்தார். இதனால் இந்த ஆலோசனை அப்போது நடத்தவில்லை. இந்த நிலையில்தான் இன்று மாலை திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் aalunar rn Ravi அவர்களை ஆளுநர் மாளிகைக்கு சென்று சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது மசோதாக்கள் நிலுவையில் உள்ள விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் aalunar rn Ravi அவர்களும் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அடுத்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் தொடங்க உள்ளதால் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு முறைப்படி அழைப்பு விடுக்கவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக aalunar rn Ravi அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு இருந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் aalunar rn Ravi அவர்களும் ஆலோசனை மேற்கொண்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கிண்டி ராஜ்பவனில் aalunar rn Ravi அவர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.